ஒரு ஊர்ல ஒரு கணவன் மனைவி இருந்தாங்களாம். அவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் ரொம்ப உயிரா இருப்பாங்களாம்.
ஏங்க, நான் உங்கள்கிட்ட ஒன்று கேட்பேங்க, நீங்கள் பதில் கரெக்டாக சொல்லணும்.
கேளு என் அன்பே, கேளு.
ஏங்க, என்னைய உங்களுக்கு எந்த அளவுங்க பிடிக்கும்?
அன்பே, என்ன கேள்வி இது? இந்த கடலை விட பெரிதாக, இந்த மலையை விட உயரமாக, வானை விட நீளமாக, ஏன் இந்த முடிவில்லா பிரபஞ்சத்தை விட உன்மேல் அன்பு வைத்திருக்கிறேன் அன்பே. அந்த அளவுக்கு உன்னை எனக்கு பிடிக்கும்.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
அன்பே, என் அருகில் வந்து அமரு, நம் இனிமையாக பேசிக் கொண்டிருக்கலாம். ஏன் தூரமாக உட்கார்ந்திருக்கிறாய்? வா கண்ணே, வா.
இப்படி இவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்களாம். மறுநாள் காலையில கணவன் வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தானா.
அன்பே, என் ஆருயிரே, நான் வேலைக்கு சென்று விட்டு வருகிறேன். நீ வீட்டு வேலை எதுவும் செய்யாதே, ஓய்வெடுத்துக்கொள்.
ஏங்க, உங்களுக்கு என் மேலே எவ்வளோ பாசம். இன்னைக்கு உங்களுக்கு நான் சுவையான உணவு சமைச்சு வைக்கிறேங்க. உங்களை பிரிஞ்சு என்னால் இருக்கவே முடியாதுங்க. சீக்கிரம் வந்துருங்க.
ஐயோ என் ஆருயிரே, என்னை பிரிந்து இருக்க முடியாதா? நான் வேலைக்கு செல்லாமல் இருந்து விடட்டா?
பிரிந்து இருக்கும்போது தான் பாசம் அதிகமாகும். நீங்கள் வேலைக்கு சென்று வாருங்கள்.
இப்படின்னு சொல்லிட்டு கணவன் வேலைக்கு போயிட்டானா. மனைவி வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டு வாசல்ல இருந்த கட்டில்ல உறங்கிட்டு இருந்தாளாம். அப்பேன்னு பார்த்து அந்த பக்கத்து ஒரு சாமியார் வந்தாராம். வந்த சாமியாரு அசதியா இருக்குன்னு சொல்லி வீட்டு வாசல்ல இருந்து திண்ணையில உக்காந்தாராம்.
யார் இந்த பெண் இவ்வளவு அழகாக இருக்கிறாளே? பூலோகத்து தேவதை மாதிரி கண்ணால் கண்டாலே கவர்ந்து இழுக்கிறாளே, யார் இவள்? இவளை பார்த்த நொடியிலே நான் மயங்கிவிட்டேன். இவளை எப்படியாவது என்னுடன் அழைத்துச் செல்ல வேண்டும். சரி, இவளை எழுப்பி இவளுடன் பேசி பார்ப்போம். பெண்ணே, ஏ பெண்ணே, உறங்கிக் கொண்டிருக்கும் பெண்ணே, சற்று எழுந்திரு.
யார் சாமி நீங்க இங்கே உட்காந்துருக்கீங்க?
பெண்ணே, நான் பக்கத்து காட்டிலிருந்து வருகிறேன் அம்மா. ரொம்ப அசதியாக இருந்ததால் சற்று ஓய்வெடுத்தேன். நீ யாரம்மா? நான் இந்த வழியாக நிறைய முறை வந்திருக்கிறேனே, உன்னை பார்த்ததே இல்லையே.
சாமி, நான் இப்பதான் புதுசாக கல்யாணம் முடிச்சு எங்க வீட்டுக்காரோட இங்கே குடி வந்திருக்கேன்.
உன் கணவன் எங்கே பெண்ணே?
அவர் வேலைக்கு போயிருக்காரு சாமி. ஏதாவது உங்களுக்கு சாப்பிட எடுத்துட்டு வரவா சாமி?
இல்லை பெண்ணே, வேண்டாம். நான் தினமும் இவ்வழியாக தான் வருவேன். எனக்கு தேவைப்பட்டால் உன்னிடம் கேட்டு வாங்கிக் கொள்கிறேன். நான் இப்பொழுது சென்று வருகிறேன்.
இப்படின்னு சொல்லிட்டு சாமியார் போயிட்டாராம். ஆனா சாமியார் அந்த பொண்ணோட அழகுல மயங்கிட்டனால அந்த கணவன்கிட்ட இருந்து மனைவியை பிரிச்சு தன்னோட கூட்டிட்டு போகணுன்னே நினைச்சாராம். அப்பேன்னு பார்த்து அந்த பொண்ணோட அம்மா அங்க வந்தாங்களாம்.
அம்மா வாமா. வர்றேம்மா, நல்லா இருக்கியா? மாப்பிள்ளை எங்கம்மா? அம்மா, அவர் வேலைக்கு போயிருக்காருமா, நீ வா வந்து உட்காரு.
அம்மாவும் மகளும் பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். தன்னோட வேலையை முடிச்ச கணவனும் அங்க வந்துட்டானாம்.
அத்த வாங்கத்த, எப்போ வந்தீங்க?
இப்போதான் மாப்பிள்ளை வந்தேன். நல்லா இருக்கீங்களா?
செல்லம், அத்தைக்கு வேணுங்கிறத செஞ்சு கொடுமா. அத்தையை நல்லா கவனிச்சுக்கம்மா, எந்த குறையும் வச்சிடக்கூடாது, சரியா? நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன், நீ அத்தையை பார்த்துக்க.
அன்னைக்கு நைட்டு எல்லாரும் தூங்கிட்டு இருந்தாங்களாம். அப்பேன்னு பார்த்து அந்த சாமியார் அங்க வந்தாராம்.
அனைவரும் நன்றாக உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இப்பொழுது நமது மந்திரத்தை பயன்படுத்துவோம். நம் மந்திரத்தால் அந்த பெண் நமது கட்டுப்பாட்டுக்கு வந்து விடுவாள். அவன் கணவனை அவளுக்கு பிடிக்காமல் போய்விடும்.
இப்படின்னு சொல்லிட்டு கண்ணை மூடி சாமியார் மந்திரத்தை சொல்ல ஆரம்பிச்சாராம்.
லின் லின் தி, லின் லின் தி, உன் கணவனை வெறுத்து விடு, அவனை உனக்கு பிடிக்காமல் போய்விடட்டும்.
இந்த மந்திரம் தூங்கிக்கிட்டு இருக்கும்போது தான் பலிக்குன்னு சொல்லிட்டு நைட்ல வந்து சாமியார் மந்திரத்தை சொல்லிட்டு போயிட்டாராம். அடுத்த நாள் காலையில சாமியார் போட்ட மந்திரம் பளிச்சனால கணவன் மேல மனைவி எரிஞ்சு எரிஞ்சு விழுந்தாளாம்.
அன்பே, ஏன் உன் முகம் வாட்டமாக இருக்கிறது?
என்னை பத்தி நீ கவலைப்பட தேவையில்ல. உன்னை எனக்கு பிடிக்கவே இல்லை. உன்னை பார்த்தாவே எனக்கு கோவம் கோவமா தான் வருது.
அன்பே, என்ன இது? விளையாடாதே. என் மேல் உனக்கு கோபமே வராதே. எதற்காக இப்படி பேசுகிறாய் அன்பே?
இன்னொரு தடவை அன்பேன்னு சொன்ன அடிச்சு மூஞ்சியெல்லாம் உடச்சு விட்டுருவேன் பாத்துக்க.
அன்பே, மனைவி மாதிரி பேசாமல் மல்யுத்த வீராங்கனை மாதிரி பேசுகிறாயே, என்னாச்சு? அத்தை, அத்தை!
மாப்பிள்ள கூப்பிட்டீங்களா? என்னங்க மாப்பிள்ள கூப்பிட்டீங்க?
அத்தை, என் மனைவிக்கு என்ன ஆயிற்று என்று தெரியவில்லை. என் மேல் அளவு கடந்த கோபப்படுகிறாள்.
ஏய் என்னடி, என்ன நினைச்சிட்டு இருக்க? திடீர்னு ஏன் மருமையை மேல இவ்வளவு கோவப்பட்டுட்டு இருக்க? நீ வாயை மூடுமா, எனக்கு பிடிக்காதவனை கட்டி வச்சது நீ தானே? ஏய் என்னடி சொல்ற? உனக்கு பிடிச்சதானடி மாப்பிள்ளைய உனக்கு கட்டி வச்சேன், இப்ப எப்படி சொல்ற? என்ன விளையாண்டுகிட்டு இருக்கியா? நீ வாயை மூடுடி மொத. ஏய் என்னடி பெத்ததாய எப்படி பேசுறியடி?
அன்பே, அத்தையிடம் ஏன் இப்படி பேசுகிறாய்?
ஏய் நீ இப்ப வாயை மூடிட்டு போறியா இல்லையாடா?
உயிரே, ஏனம்மா இப்படி பேசுகிறாய்?
ஏய் இங்க பாரு, உயிரே தயிரேன உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். கையை காலை உடைச்சு கடல்ல தூக்கி போட்டுருவேன், மரியாதையா போயிருங்கிருந்து. மாப்பிள்ள மாப்பிள்ள, இவளுக்கு என்னமோ ஆயிடுச்சு மாப்பிள்ள. பக்கத்துல ஒரு சக்தி வாய்ந்த சாமியார் இருக்காராம், நான் வரும்போது பார்த்தேன். அவர்கிட்ட இவளை கூட்டிட்டு போலாம் மாப்பிள்ள.
அத்தை, நீங்க சொல்றது சரியாதான் இருக்கும். வாங்க உடனே போலாம்.
இப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அந்த பொண்ணை கூட்டிட்டு சாமியார்கிட்ட போனாங்களாம். மூணு பேரும் சாமியார் குடிலுக்கு வந்துட்டாங்களாம். சாமியாரை கூப்பிட்டாங்களாம்.
சாமி சாமி உள்ள இருக்கீங்களா?
என்ன தாயே வேண்டும் உங்களுக்கு?
சாமி நாங்க பக்கத்துல இருந்து வரோம் சாமி. இது என் பொண்ணு. நல்லாதான் சாமி இருந்தா, திடீர்னு அவ புருஷனை பிடிக்கலைங்கிறா சாமி, வேண்டவே வேணாம் அப்படிங்கிறா.
தாயே, இது வேறொன்றுமில்லை, துஷ்ட சக்திகள் அவளிடம் உள்ளது. அதை விரட்டினால் போதும், அவள் கணவனிடம் அவள் சேர்ந்து விடுவாள்.
சாமி அதுக்கு என்ன சாமி செய்யணும்? எதுவும் பரிகாரம் செய்யணுமா?
ஆம் தாயே, இன்று ஒரு நாள் இந்த குடிலில் அவளை விட்டு விட்டு செல்லுங்கள். நான் சரி செய்து நாளை அனுப்பி வைக்கிறேன். ஐயோ, என் பொண்டாட்டியை நான் தனியெல்லாம் விட்டுட்டு போக மாட்டேன். நான் அவ கூட தான் இருப்பேன். அவனா எனக்கு உயிர்.
நீ வாயை மூடுறா, நான் சாமியார் குடியிலே தங்கிக்கிறேன், நீ வீட்டுக்கு போடா.
ஐயோ என் அன்பே, என்னை இந்த அளவுக்கு வெறுத்து பேசுகிறாயே, என் மனம் தாங்கவில்லை, என் மனம் தாங்கவில்லை.
டேய் மொத இப்படி பேசுறத நிப்பாட்றா, மூஞ்சி முகரையில உடச்சு விட்டுருவேன். பேசாம நிக்கிறதா இருந்தா நில்லு, இல்லாட்டினா போ இங்கிருந்து.
நம் மந்திரம் நன்றாக வேலை செய்கிறதே, நானே எதிர்பார்க்கவில்லை.
சாமி, அவ மட்டும் தங்க முடியாது சாமி. என் மாப்பிள்ளை என் பொண்ணோட தான் இருப்பாரு. என் பொண்ணை விட்டு பிரியவே மாட்டாரு சாமி. அவரும் இங்க தங்கிக்கட்டும்.
சரி, தங்கிக் கொள்ளட்டும்.
சாமியாரு புதுசா ஒரு சதி திட்டம் தீட்டினாராம். என்னடா அது, இவன் இந்த பொண்ணை விட்டு பிரியவே மாட்டேங்கிறானே, இவனுக்கு ஒரு மந்திரத்தை இன்னைக்கு போட்டுற வேண்டியதான் அப்படின்னு நினைச்சாராம். அதே மாதிரி அந்த பொண்ணோட அம்மா மாப்பிள்ளையும் பொண்ணையும் சாமியார் குடியில விட்டுட்டு அவங்க போயிட்டாங்களாம்.
நீங்கள் இருவரும் சாப்பிட்டு இன்று நன்றாக ஓய்வெடுத்துக் கொள்ளுங்கள். நாளை நம் பூஜையை ஆரம்பிக்கலாம். எல்லாம் சரி செய்து விடலாம். சாமி, எப்படியாவது சரி செஞ்சு என்னோட பொண்டாட்டியை என்னோட சேர்த்து வச்சிருங்க. நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நாள் சந்தோஷமா வாழணும், சந்தோஷமா வாழணும் சாமி, சந்தோஷமா வாழணும். இவன் என்ன பெண் வாடையே பார்த்திருக்க மாட்டான் போல, இப்படி அலைகிறான். என்ன சாமி சொன்னீங்க? ஒன்றுமில்லை, ஒன்றுமில்லை, நீங்கள் செல்லுங்கள்.
அன்னைக்கு ராத்திரி அவங்க குடியில ரெண்டு பேரும் ஓய்வு எடுத்துக்கிட்டு இருந்தாங்களாம். சாமியாரு கணவனுக்கு மந்திரத்தை போட்டு மனைவியை வெறுக்கிற மாதிரி செய்யணும்னு சொல்லிட்டு வந்தாராம்.
திடீரென்று ஏன் என் மேல் இவ்வளவு கோபம் உனக்கு? நான் நீ கேட்ட முத்தங்களை தரவில்லை என்றுதானே? இப்பொழுது தருகிறேன், எத்தனை வேண்டுமானாலும்.
ஏய், முத்தம் சத்தன்ட்டு பேசின வாயை உடச்சு நொறுக்கி விட்டுறேன் பாத்துக்க, சாப்பிடவே முடியாத அளவுக்கு.
அன்பே, அப்படியாவது நீ என்னை தொடு.
சீ, நீ எல்லாம் திருந்தவே மாட்ட. சரியான பொம்பளை பொறுக்கியா இருக்கடா நீ.
அன்பே, நான் உன் கணவன், உன்னிடம்தான் இப்படி பேச வேண்டும். என் மேல் கோபப்படாதே, நன்றாக யோசித்துப்பார். நான் தாலி கட்டிய கணவன், உன்மேல் அன்பு வைத்திருக்கும் கணவன்.
போடா டேய் போடா, எந்திரிச்சு போடாமத.
<laughs> என் நிலைமை இப்படி ஆகிவிட்டதே. ரொம்ப நாள் செய்து திருமணமானது, சந்தோஷமாக வாழலாம் என்று நினைத்தால் இப்படி ஆகிவிட்டதே கடவுளே. <laughs>
ஏய், அழுதுகிட்டு இருந்தீன்னா எட்டி உதச்சு போடியேன் பாத்துக்க. பேசாடி படுத்து தூங்கு.
சாமியாரு நடு இரவுல வந்து கணவன் மனைவியை வெறுக்கிறதுக்கான மந்திரத்தை போடுறதுக்காக அங்க வந்தாராம்.
இவன் இடியே விழுந்தாலும் அவன் மனைவியை விட்டு பிரிய மாட்டான் போலயே. இவனுக்கு சரியான மந்திரத்தை போட்டால்தான் அவன் அவளை விட்டு பிரிந்து போவான். நம் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். இவனுக்கு மந்திரத்தை போட்டு விட வேண்டிதான். லின் லின் தா, லின் லின் தா. இவன் மனைவியை இவன் வெறுத்து ஓட வேண்டும்.
மந்திரத்தை போட்ட சாமியாரு காலையில எப்படியும் இவன் அவனோட மனைவியை வெறுத்துருவான், நம்ம சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாராம். மறுநாள் விடிஞ்சிருச்சான். விடிஞ்சோனே சாமியார் அங்க வந்தாராம்.
அன்பே, என் உயிரே, இரவு நன்றாக உறங்கினாயா?
உனக்கெல்லாம் சூடு சொரணை இல்லை. நான் என்ன திட்டினாலும் அன்பே அன்பே என்று என்னை தொல்லை பண்ணிக்கிட்டே இருக்க.
என்ன, இவனுக்கு போட்ட மந்திரம் பலிக்கவே இல்லை. இவன் எப்பொழுதும் போலயே தன் மனைவியிடம் அன்பாக இருக்கிறானே. நம் அவனை அழைத்து பேசி பார்ப்போம். தம்பி, தம்பி, இங்கே வா. இந்தா வரேன் சாமி. என்ன சாமி சொல்லுங்கள். தம்பி, உன் மனைவியிடம் நீ கோபமாக பேசிக் கொண்டிருந்தாயே. சாமி, அது மட்டும் இந்த ஜென்மத்தில் நடக்காது. என் மனைவிதான் எனக்கு உயிர், என் மனைவிதான் எனக்கு அன்பு, என் மனைவிதான் எனக்கு பாசம், என் மனைவிதான் எனக்கு எல்லாமே. என் மனைவியை நான் எக்காரணத்தை கொண்டும் நான் வெறுக்கவே மாட்டேன். என்னங்கடா இது, மந்திரம் வேலை செய்யலையா? இவன் எப்பொழுதும் போலயே பேசிக் கொண்டிருக்கிறானே. தம்பி, உனக்கு ஏதாவது மனதில் மாற்றம் தெரிகிறதா? ஆமாம் சாமி, என் மனதில் மாற்றம் தெரிகிறது. ஓ அப்படியா, என்ன மாற்றம்? சொல் சொல். சாமி, என் மனைவி மீது காதல் அதிகமாயிருக்கு சாமி, அதுதான் என் மனதளவில் மாற்றம் வந்திருக்கிறது. இவன் என்னை சந்தோஷமாக இருக்க விட மாட்டான் போல். இன்று இரவு இவனுக்கு இன்னும் வலுவான மந்திரத்தை போட்டு இவன் மனதை மாற்றி விடுவோம். தம்பி, இன்று இரவு நீங்கள் கட்டாயம் இங்கே இருக்க வேண்டும். நாளை இவள் சரியாகி விடுவாள், சரியா?
சாமி, என் மனைவி சரியாவதற்காக நான் ஒரு நாள் இல்லை, ஓராயிரம் ஆண்டு கூட இங்கே இருப்பேன். பெண்கள் என்றால் ஆண்கள் விடமாட்டாங்க போலயே. இவர்களை பிரிப்பது மிக கடினமாக இருக்கிறது. சரி, இன்று இதற்கு ஒரு முடிவு கட்டுவோம்.
இப்படின்னு சொல்லிட்டு சாமி போயிட்டு பழையபடி திரும்பவும் நைட்டு வந்தாராம்.
ஐ, சாமியார் போயிட்டாரு, ஒரே ஜாலிதான். அன்பே,
என் பக்கத்துல வந்த கொண்டே விடுவேன். மரியாதையா மரத்து பக்கத்துல போய் நில்லு போ.
வேதனை வேதனை. சரி, நான் செல்கிறேன்.
அன்று இரவும் சாமியார் வந்து கணவனுக்கு மந்திரம் போட்டாராம்.
இன்று இரவு இவனுக்கு வலுவான மந்திரத்தை போட்டு விடுவோம். லின் லின் ஜாய், லின் லின் ஜாய். இவள் மனைவியை இவன் இன்றோடு வெறுக்கட்டும். லின் லின் ஜாய்.
இப்படின்னு மந்திரத்தை போட்டுட்டு சாமியார் போயிட்டாராம்.
அன்பே, நன்றாக உறங்கினாயா? என்னங்கடா இது, இவன் இன்னமுமா மாறல? என்னிடம் மந்திரமே இல்லையே, இவனை எப்படித்தான் மாற்றுவது? அவனிடமே கேட்டு தெரிந்து கொள்ளலாம். பெண்ணே.
என்ன சாமி கூப்பிட்டீங்களா? இவனை முத இங்கிருந்து அனுப்பி விடுங்க சாமி. இவனை பார்த்தாவே எனக்கு வெறுப்பு வெறுப்பா வருது.
சரி பெண்ணே, அப்படியே ஆகட்டும். நீ சென்று காட்டை சுற்றி பார்த்து விட்டு வா.
சரிங்க சாமி, நான் போய் பார்த்துட்டு வரேன்.
காட்டை சுத்தி பார்க்கறதுக்கு அந்த பொண்ணு போயிருச்சான். சாமியார் அவனை கூப்பிட்டு கேட்டாராம்.
தம்பி, உனக்கு எதுவும் சக்திகள் இருக்கிறதா? ஆம் சாமி, எனக்கு நிறைய சக்திகள் இருக்கிறது. என்ன சொல்கிறாய்? மற்றவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடியும் சாமி. என்ன தம்பி சொல்கிறாய்? என் மனைவி இப்படி இருக்க காரணம் நீங்கள் தான் என்று எனக்கு தெரியும். என்ன சொல்கிறாய்? என் மேல் பொய்யான குற்றச்சாட்டை வைக்கிறாய் தம்பி. சாமி, அன்று இரவு நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்தது எனக்கு தெரியும். நீங்கள் மந்திரம் போட்டதும் எனக்கு தெரியும். நான் விழித்துதான் இருந்தேன். நான் எழுந்து வரும் முன் நீங்கள் போய்விட்டீர்கள். என் மனைவியின் இந்த நிலைக்கு நீங்கள் தான் காரணம் என்று எனக்கு தெரியும். அப்படியென்றால் நான் தான் என்று உனக்கு தெரியுமா? நீங்கள் தான் என்றும் எனக்கு தெரியும். எனக்கு மந்திரம் போட்டதும் எனக்கு தெரியும். அப்போது ஏன் என் மந்திரம் உனக்கு பலிக்கவில்லை? அது ரகசியம், உங்களிடம் சொல்ல முடியாது. அப்படியென்றால் என் மந்திரத்துக்கு சக்தி இல்லையா? சொல் சொல், உண்மையை சொல். என் மனைவியை பழையபடி மாற்றிக் கொடு, நான் உண்மையை சொல்கிறேன். இல்லை என்றால் நீ இப்படியே யோசித்துக் கொண்டே உன் வாழ்க்கையை ஓட்ட வேண்டிதான். சரி, நான் உன் மனைவியை சரி பண்ணி தருகிறேன். அந்த சூட்சமத்தை எனக்கு சொல்லிக் கொடுத்து விட்டு போ.
சாமியார் வந்து அந்த பொண்ணை கூப்பிட்டு திரும்படியும் சரி பண்ணிட்டாராம் மந்திரத்தை போட்டு.
லின் லின் தீ, லின் லின் தீ. இந்த பொண்ணோட பழைய குணம் வரட்டும். லின் லின் தீ.
நான் எங்க இருக்கேன்? ஏங்க எனக்கு என்னங்க ஆச்சு? எனக்கு என்னாச்சு?
அன்பே, உனக்கு எதுவுமே ஆகவில்லை அன்பே. சிறிது மயக்கத்தில் இருந்தாய், அதை சரி செய்தோம். வேறொன்றும் இல்லை அன்பே, என் உயிரே, என் கனியே.
ஐயோ போங்க, எனக்கு வெக்கமா இருக்குங்க.
என்ன கொடுமை இது! என்னால் இதை தாங்கவும் முடியவில்லை, சகித்துக் கொள்ளவும் முடியவில்லை. அத்த, இங்க வாங்க அத்த, உண்மையை கண்டுபிடிச்சிட்டேன் அத்த. வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
மாப்பிள மாப்பிள சரியாயிடுச்சா மாப்பிள என் பொண்ணுக்கு?
அத்தை, என் உயிருக்கு எல்லாமே சரியாயிருச்சு. நீங்க கூட்டிட்டு வீட்டுக்கு போங்க, நான் சாமியார்ட்ட பேசிட்டு வரேன்.
இப்படின்னு சொல்லிட்டு அம்மாவும் பொண்ணையும் கணவன் அமுச்சு வச்சுட்டானாம்.
தம்பி, தயவு செய்து சொல்லு, நான் போட்ட மந்திரம் உனக்கு ஏன் பலிக்கவில்லை? தயவு செய்து சொல்லு.
சாமியாரே, நீங்க சொன்ன மந்திரம் காதால கேட்டாதான் பலிக்கும். ஆனா எனக்கு தான் காதே கேட்காதே. மற்றவங்க வாய் அசைக்கிறத பார்த்து தான் நானே பேசுவேன். எனக்கு மந்திரம் போட்டா எப்படி பலிக்கும் சாமி? <laughs> அடங்கொக்க மக்கா, உனக்கு காது கேட்காதா? இது தெரியாம தான் உனக்கு பல தடவை மந்திரத்தை போட்டுக்கிட்டு இருந்தேனா? என்ன கொடுமடா இது. உன்ன மாதிரி போலி சாமியார்களால தான் மற்றவங்களுக்கும் கெட்ட பேர். அடுத்தவங்க குடும்பத்தை அழிச்சு வாழணும்னு நினைச்சேன்னா நீ தான் அழிஞ்சு போயிடுவ. ஆமாடா, கடைசியில கருத்து சொல்லிட்டாரு. போடா டேய். இப்போ நீ போட்ட மந்திரத்தையே உனக்கு நான் போட போறேன். லின் லின் ஜாய், லின் லின் ஜாய், இவன் யாருன்னே மறந்து போட்டோம்.
இப்படின்னு அவன் சாமியார் மேல மந்திரத்தை போடவும் சாமியார் எல்லாத்தையுமே மறந்துட்டாராம். அவர் யாருன்னு கூட அவருக்கு தெரியலையாம்.
நான் யாரு? நான் எங்க இருக்கேன்? தம்பி, நீ தான் இந்த காட்டோட மரம் வெட்டி. அதனால இந்த காட்டில் இருக்க மரத்தையெல்லாம் போய் வெட்டி ஒழுங்குபடுத்து போ. சரிங்கய்யா, அப்படியே செய்கிறேன். நான் போய் மரத்தெல்லாம் வெட்டி இந்த காட்டை ஒழுங்கா வச்சுக்கிறேன். நான் போயிட்டு வரேன்
அப்படின்னு சொல்லிட்டு சாமியாருக்கு நல்ல சரியான தண்டனை கொடுத்துட்டு கணவன் அங்கிருந்து புறப்பட்டானாம். கணவனும் மனைவியும் பழையபடி சந்தோஷமா இருந்தாங்களாம்.
ஏங்க, இவ்வளோ பிரச்சனை வந்தும் நீங்க என் மேல எவ்வளோ பாசம் இருந்தா என்னை விட்டு பிரியாம இருந்தீங்க. எவ்வளோ பொறுமையா இருந்தீங்கங்க. நீங்க கிடைக்கிறதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
கட்டிய மனைவிக்காக உயிரை கொடுப்பவன் தான் கணவன். அதனால் நீ எது செய்தாலும் நான் பொறுத்துக் கொள்வேன் அன்பே.
இப்படின்னு பேசிக்கிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தாங்களாம். இந்த கதையில இருந்து என்ன தெரியுதுன்னா, எப்பவுமே கணவன் மனைவி யாருக்காகவும் எதுக்காகவும் ஒருத்தரை ஒருத்தர் விட்டு கொடுத்துக்க கூடாது. விட்டு கொடுக்காம சந்தோஷமா இருங்க மக்களே. சரிங்க மக்களே, நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க. பாய் மக்களே.